நமது கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மற்றும் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்லாசிகளுடன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மேற்கு மண்டல பொறுப்பாளர் அண்ணன் திரு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநகர மாவட்ட பொறுப்பாளர் திரு துரை செந்தமிழ் செல்வன் அவர்களின் முன்னிலையில் நந்தாநகர் பகுதி கழகச் செயலாளர் திரு எஸ்.எம். சாமி அவர்களின் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் வைத்து கொண்டாடிய திராவிட பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார் திமுக இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைச் செயலாளர் மீனா ஜெயக்குமார் அவர்கள். இந்நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர்கள், பொதுமக்கள்கள் மற்றும் உடன்பிறப்புகள் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதுபோன்று கழகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது திருவாரூர் திமுக யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பின்னாடி.
லாங்லேருந்து எடுத்திருக்கேன்.
ஆமாண்ணா, உண்மையா உண்மைண்ணா, உண்மைண்ணா. நன்றிண்ணா.